பகவான் நம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் செல்வதும், அதாவது இரண்டாம் இடத்துல இருந்தார், அவர் மூன்றாம் இடத்துல செல்வதும் நம்மளுக்கு இளைய சகோதரன் சகோதரி வழியில் நம்மளுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். சொத்து சார்ந்த விஷயங்களாகட்டும், கணவன் மனைவி உறவுகளாகட்டும், திருமண தோஷங்கள், திருமண தடை எல்லாமே கிடைக்கையா. ராகு பகவான் 11ல் போகிறது ஒரு பெரிய நன்மை. விரயம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து வந்திருக்கு பகவானுடைய தன்மையும் ஓரளவுக்கு ஈடு இணை சரிசமம் என்று சொல்கிறோம் இல்லை, சரி செய்யப்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். தொந்தரவுலேருந்து விடுபடுவீங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மனசில் போட்ட குறையான விஷயங்கள்லாம் வெளியே வரும். வேலை நிறைய பேர்லாம் விட்டுட்டு சொந்த வேலையை செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த நேரத்தில் அந்த எண்ணமெல்லாம் உருவாகும். பொறுத்து கொள்ளுங்கள். இருக்கிற வேலையை ஃபில்லப் பண்ணி இருங்க. ஏன்னா அப்புறம் அடிஷ்னலாக வேணால் செய்யுங்க, நான் வேணான்னு சொல்ல. பொறுமையை கடைபிடிக்க நல்ல ஒரு முன்னேற்றம் தருகின்ற பாக்கியம் பெறுவீர்கள். இது வரைக்கும் இருந்த இடத்த விட்டு நேரம் இடத்துக்கு இடம்பெயரக்கூடிய தன்மையும் ஏற்படும். இடமாற்றம், வேலை எல்லாமே நம்மளுக்கு அரசாங்க உத்தியோகம் மட்டும் எல்லாமே ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கிருத்தி நட்சத்திரம் சேவர் ரிலேஷன். அதாவது எப்படி சொன்னால் உங்களுக்கான தனித்தன்மை ஒரு 4 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் சுவாமி. நீங்களாம் பாருங்கள், நான் வேணான்னு சொல்கிறேன். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் 1 2 3 4 பாதம் உடையவர்களும், பரணி 1 2 3 4 பாதம் உடையவர்களும், கிருத்திகை 1 பாதம் உடையவர்களுக்கும் இந்த sani peyarchi, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இந்த 2025 நடைபெறுது. மார்ச் 29 sani peyarchi, குரு பெயர்ச்சி 14, அதாவது மே 14, ராகு கேது பெயர்ச்சி 18 மே மாதம். இந்த 4 கிரகங்களின் இடப்பெயர்ச்சியில் அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன கொடுக்கும்? முதல்ல சங்கடமான மனசை கொடுக்கும். என்னென்னவோ சாதிக்கலான்ற ஒரு எண்ணமெல்லாம் தோன்றும். முதல்ல பேச்சை கொஞ்சம் குறைச்சிங்க, இறை நாமத்தை சொல்லுங்கள். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிக்கிறதும் நல்லதான், நான் இல்லைன்னே சொல்லலை, இருந்தாலும் பரவாயில்லை. சொல்லணும், திருமண தோஷங்கள், திருமண தடை, குழந்தை பேர் எல்லாமே கொடுக்க போகுது, நான் இல்லைன்னே சொல்லலை. தவறான விஷயமும் சேர்ந்து வரும், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் வாயை திறந்தீங்கன்னா சங்கடத்தை ஏற்படுத்தும். தவறான ஸ்பீச் வரும், அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிங்க ஐயா. இரண்டாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை பதியர்த்து 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால விரயம் ஏற்படும். மனசுக்கு சங்கடங்கள் இருந்து கொண்டே இருக்கும். வேக தேவையில்லாமல் விஷயங்கள்லாம் நம்ம மனசில் போட்டு குழப்பம். கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் ஒரு 3 மாதம் கழிச்சு எல்லாமே உறவுகள் நன்றாக இருக்கும், கொஞ்சம் பொறுத்துங்க. பகவான் நம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் செல்வதும், அதாவது இரண்டாம் இடத்துல இருந்தார், அவர் மூன்றாம் இடத்துல செல்வதும் நம்மளுக்கு இளைய சகோதரன் சகோதரி வழியில் நம்மளுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். சொத்து சார்ந்த விஷயங்களாகட்டும், கணவன் மனைவி உறவுகளாகட்டும், திருமண தோஷங்கள், திருமண தடை எல்லாமே கிடைக்கையா. ராகு பகவான் 11ல் போகிறது ஒரு பெரிய நன்மை.
விரயம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து வந்திருக்கும் பகவானுடைய தன்மையும் ஓரளவுக்கு ஈடு இணை சரிசமம் என்று சொல்கிறோம் இல்லை, சரி செய்யப்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். தொந்தரவுலேருந்து விடுபடுவீங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மனசில் போட்ட குறையான விஷயங்கள்லாம் வெளியே வரும். தவறான பாதையெல்லாம் மாறிவிடும். அஞ்சாம் இடத்துல கேது பகவான் வருவதால் நாணம் பிறக்கும். முதல்ல ஒரு மனுஷனுக்கு அந்த புத்தி கூர்மையில் நேர்மை, நீதி, நேர்மை, இறை வழிபாடு. அஞ்சாம் இடத்துல கேது பகவானோ குரு பகவானோ வந்தால் நீதி, நேர்மை, குரு வழிபாடு இதெல்லாம் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். தவறான விஷயத்தெல்லாம் தூக்கி போட்டுடுவீங்க, நல்லது நினைக்கிறதுங்க. இந்த தவறான பாதையில் இனிமேல் சென்றுவிடும், நல்லது நடப்பார். விநாயகருடைய வழிபாடு வெற்றி வழிபாடு அஸ்வினி பரணி நட்சத்திர அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வேண்டுதெல்லாம் கிடைக்குய்யா, தேவையெல்லாம் நிறைவேறும், கவலையப்படாதீங்க. திருமண தோஷங்கள், திருமண தடை, குழந்தை பேர் எல்லாமே சித்திக்கும். கிருத்திகை ஒரு பாதம் உடையவர்களுக்கு அனைத்துவருக்கும் எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிறேன், நல்லா இருக்குதுங்கய்யா. என்னென்னா கொஞ்சம் விரயத்தை நீங்களே செலவு பண்ணுவீங்க. சுப செலவுகள் கண்டிப்பாக உண்டு. நமக்கு வீட்டுக்கோ வீட்டு தேர்ந்த தேவையான நிலமிலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கோ வேலை அமைப்புக்கோ நாம் செயல்பாடுகள் கண்டிப்பாக இருக்கும். வேலை நிறைய பேர்லாம் விட்டுட்டு சொந்த வேலை செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த நேரத்தில் அந்த எண்ணமெல்லாம் உருவாகும். பொறுத்து கொள்ளுங்கள். இருக்கிற வேலையை ஃபில்லப் பண்ணி நிறுங்க. ஏன்னா அப்புறம் அடிஷ்னலாக வேணால் செய்யுங்க, நான் வேணான்னு சொல்ல. பொறுமையை கடைபிடிங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் தருகின்ற பாக்கியம் பெறுவீர்கள். இது வரைக்கும் இருந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு இடம்பெயரக்கூடிய தன்மையும் ஏற்படும். இடமாற்றம், வேலை எல்லாமே நம்மளுக்கு அரசாங்க உத்தியோகம் மட்டும் எல்லாமே ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கிருத்தி நட்சத்திரம் நல்ல சேவர் ரிலேஷன். அதாவது எப்படி சொன்னால் உங்களுக்கான தனித்தன்மை ஒரு 4 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் சுவாமி. நீங்களாம் பாருங்கள், நான் வேணான்னு சொல்கிறேன். பகவான் நம்மளுக்கு படியளந்த பிறகு, அவர் கடந்த பிறகு எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக வர்றது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நாம் திருத்தி கொள்ள வேண்டும். அதனால் ஞாபகம் வச்சுக்கணும் தயவுசெய்து. முதல்ல நம்ம திருத்தினா உலகம் நம்மளை திருத்தும். அதனால் முதல்ல மாற்றிங்க, நல்லது நடக்கும் ஐயா, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.